நீங்கள் பார்க்குறது என்னென்னா, நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த யூடியூப் ப்ரொமோஷன், சரிங்களா? சார் நான் சேனல் வச்சுருக்கேன், யூடியூப் வச்சுருக்கேன், ஆனால் என்னோடய வியூஸ் போகலை அப்படின்னா நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறது என்னென்னா மினிமம் பேமெண்ட்டு வந்து பண்ணுவாங்க, சரிங்களா? பெய்டு கேம்பெயின் பண்ணி தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எல்லோரும் பண்ண மாட்டாங்க. சில பர்சன்ஸ் வந்து இதை தான் பண்ணுவாங்க. ஏன்னா இதுதான் வந்து கரெக்டான வே. இதை வந்து யூடியூபே அஃபிஷியலாக அவங்க இதில் சொல்கிறது, சரிங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா குக்கிங் ரெசிபி பட்ஜெட் வந்து 500 ரூபா வச்சுருக்காங்க. ஒரு 12ஆம் தேதி, அதாவது சாரி 6லேருந்து 13ஆம் தேதி வரைக்கும் ரன் ஆகிற மாதிரி, சரிங்களா? இது வந்து ஜனவரி மாதம் ரன் பண்ணது. நிறைய பேர் கேட்டதுனால நான் அதை இப்போ இது காட்டுறேன், சரிங்களா? பாருங்கள், நெட்வொர்க் வந்து யூடியூப்பில் சர்ச் ஆகணும். ஸோ யூடியூப்பை தாண்டி லாங்குவேஜ், தமிழ்நாட்டில் எந்த லாங்குவேஜில் அவங்க இது பண்ணாலும் சரி, இந்த கீவேர்ட் ரிலேட்டடாக எனக்கு சஜஷனாக போகணும் அப்படிங்கும்போது மேக்ஸிமம் வியூ, அதாவது வந்து காஸ்ட் பர் வியூஸ், சரிங்களா? வியூஸை பேஸ் பண்ணி இது அவங்களுக்கு போகும். இதனால் என்ன யூஸ் அப்படின்னா வியூஸ் இன்க்ரீஸ் ஆகும், அதை தாண்டி சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகும், அதையும் தாண்டி யூடியூப்பில் உங்களோட கீவேர்ட்ஸ் எல்லாமே உங்கள் சேனலோட லிங்க் ஆகி அல்காதம் டிடெக்ட் பண்ணி உங்களுக்கு நல்ல அடுத்தடுத்த சஜஷனாக காட்டும், சரிங்களா? இது நீங்கள் நிறைய சேனலை பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், சொல்லியிருப்பாங்க. ஸோ கூகுளில் ஆட் ரன் பண்ணுங்கன்ட்டு. ஆக்சுவலாக இது பேசிக்காக பண்ணிங்கன்னா உங்கள் சேனலுக்கு வந்து ஹெல்த்தி க்ரோ வந்து கிடைக்கும், சரிங்களா? இதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.